ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிண்ட தைலம். இந்த பிண்ட தைலம் நடைமுறையில் இருக்குது, ஆனால் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பிண்ட தைலத்தை பற்றி போட்டிருக்கேன். இந்த பிண்ட தைலம் எதற்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வலி நிவாரணி. டிரைவர், டெய்லர், சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, வெயிட் தூக்குறவங்க, ரொம்ப தூரம் நடந்து போகிறவங்க, ஒரே பொசிஷனில் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக கை கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலி எல்லாமே இருக்கும். இந்த மாதிரியான வலிகளுக்கு இந்த எண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணி நம்ம வலி இருக்கிற இடத்துல மேலேருந்து கீழே வரைக்கும் தடவி விட்டிங்கன்னா, வலி இருக்கிற இடத்துல மேலேருந்து கீழே வரைக்கும் நீவி விட்டிங்கன்னா வலி சூப்பராக கேட்குங்க, சீக்கிரமாகவே குணமாயிடும். இந்த மாதிரி பெயின் உள்ளவங்க, இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க இந்த தைலத்தை வாங்கி பயன்பெறுங்க. இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் தான் கிடைக்கும், மெடிக்கல்ஸில் கிடைக்காது. ஓகேங்களா? நாட்டு மருந்து கடையில் பிண்ட தைலம் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும். அந்த தைலத்தை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.